இந்த வார அமெரிக்க செய்திகள். இந்திய மாணவி மரணம், அமெரிக்க போலீஸ் பணி நீக்கம். அமெரிக்காவில் அரசியல் சக்தியாக வளரும் இந்தியர்கள். அமெரிக்காவுக்கான புதிய இந்திய தூதர் நியமனம். அமெரிக்காவின் சியாட்டில் நகரில் நடந்த விபத்தில் ஆந்திர மாணவி ஜானவி கண்டுலா உயிரிழந்தது குறித்து கேலி செய்து சிரித்த அமெரிக்க போலீஸ் அதிகாரி பணி நீக்கம் செய்யப்பட்டுள்ளார். ஆந்திர மாநிலம் அதோனி என்ற இடத்தைச் சேர்ந்த இளம்பெண் ஜானவி கண்டுலா கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு பெங்களூருவில் இருந்து மாணவர் பரிமாற்ற அடிப்படையில் படிப்பதற்காக அமெரிக்கா சென்றார். பள்ளி ஆசிரியையான இவரது தாயார் மகள் படிப்பதற்காக கடன் வாங்கி அமெரிக்காவுக்கு அனுப்பி வைத்திருந்தார். சவுத் லேக் யூனியனில் நார்த் ஈஸ்டர்ன் பல்கலைக்கழகத்தில் முதுநிலை பயின்று வந்தார் ஜானவி. கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு ஜனவரி இருபத்தி மூன்றாம் தேதி சியாட்டில் நகரில் சாலையை கடக்க முயன்ற போது விரைவாக வந்த போலீஸ் ரோந்து வாகனம் மோதியதில் ஜானவி உயிரிழந்தார். அந்த மோதல் குறித்து நடந்த விசாரணையில் சியாட்டில் காவல் அதிகாரிகள் குழுவின் துணைத் தலைவரான டேனியல் ஆர்டரர் பங்கேற்றார். சம்பவம் நடந்த அன்று டேனியல் ஆர்டரர் காவல் அதிகாரிகள் குழு தலைவர் மைக் சோலனுடன் பேசிய உரையாடல்கள் அவரது உடலில் அணிந்திருந்த கேமராவில் பதிவாகி இருந்தது. அந்த பதிவுகள் கிட்டத்தட்ட எட்டு மாதங்கள் கழித்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று செப்டம்பர் பதினோராம் தேதி சியாட்டில் காவல்துறையால் வெளியிடப்பட்டது. அந்த வீடியோவில் ஆர்டரர் ஜானவியின் மரணம் குறித்து கேலி செய்து சிரித்ததுடன் அவரது உயிரை குறைந்த மதிப்புடையதுதான் என்று கூறியிருந்தது தெரிய வந்தது. இச்செயல் பொதுமக்களின் அதிருப்திக்குள்ளானது. செப்டம்பர் இருபதாம் தேதி டேனியல் ஆர்டரரை கால வரையற்ற ஊதியமற்ற விடுப்பில் அனுப்ப சியாட்டில் காவல் தலைவர் பரிந்துரைத்தார். சியாட்டில் காவல் இடைக்கால தலைவர் சு ரார் ஏற்கனவே துக்கத்தில் இருக்கும் ஜானவி கண்டுலாவின் குடும்பத்தினரின் மனதை ஆர்டரரின் இச்செயல் மேலும் புண்படுத்தியிருக்கும். காவல்துறை அதன் பொறுப்புணர்வு பங்காளர்களின் பரிந்துரையை ஏற்று நடவடிக்கை எடுக்கிறது என்பதற்கு முதல் படியாக இந்த நடவடிக்கை அமையட்டும் என்று கூறி ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஜூலை பதினேழாம் தேதி ஆர்டரரை பணி நீக்கம் செய்து உத்தரவிட்டார். அமெரிக்காவில் அரசியல் ஆற்றல் பெறும் இந்தியர்கள். அமெரிக்க ஐக்கிய நாடுகளின் அதிபர் பதவிக்கு போட்டியிடும் டொனால்டு ட்ரம்புடன் துணை அதிபர் வேட்பாளராகும் ஜே டி வான்ஸின் மனைவி உஷா இந்திய வம்சாவளியை சேர்ந்தவர். வான்ஸ் துணை அதிபராக தேர்வாகும் வாய்ப்பு ஏற்பட்டால் உஷா உஷா வான்ஸ் அமெரிக்க ஐக்கிய நாடுகளின் இரண்டாவது குடிமகள் என்ற அந்தஸ்தை பெறுவார். கடந்த பத்து ஆண்டுகளில் ஆசிய அமெரிக்கர்களில் இந்தியர்களே அதிக அளவு அரசியலில் கவனிக்கத்தக்க வளர்ச்சியை பெற்றுள்ளனர். இந்திய வம்சாவளியினரான கமலா ஹாரிஸ் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு துணை அதிபராக தேர்வான போது அப்பதவியை வகிக்கும் முதல் இந்திய வம்சாவளியினர், முதல் பெண் மற்றும் கருப்பினத்தவர் என்ற பெருமையை பெற்றார். அமெரிக்க நாடாளுமன்றத்தில் தற்போது ஐந்து இந்திய அமெரிக்கர்கள் உள்ளனர். மாகாண சபைகளில் கிட்டத்தட்ட நாற்பது இந்திய அமெரிக்கர்கள் உறுப்பினர்களாக உள்ளனர். தற்போதைய இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அமெரிக்க அதிபர் தேர்தலானது நிக்கி ஹாலே மற்றும் விவேக் ராமசாமி என்று இரண்டு இந்திய அமெரிக்கர்கள் போட்டி களத்தில் குதித்த முதல் தேர்தல் என்று குறிப்பிடப்படுகிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்தாம் ஆண்டு குடியேற்ற சட்டத்தில் பல கட்டுப்பாடுகள் அகற்றப்பட்ட பிறகே அமெரிக்காவுக்கு இந்தியர்களின் வரவு அதிகமானது. அமெரிக்க நிறுவனங்கள் தொழில்நுட்பத்துறையில் வளர்ந்ததும் அதற்கான திறன் வாய்ந்த பணியாளர்களாக இந்தியர்களை தேர்வு செய்ய வேண்டிய நிலை ஏற்பட்டது. ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு மக்கள் தொகை கணக்குப்படி ஏறத்தாழ நாற்பத்தி நான்கு லட்சம் இந்தியர்கள் அமெரிக்காவில் இருப்பது தெரிய வந்தது. மொத்த மக்கள் தொகையில் இந்தியர்கள் ஒன்று புள்ளி ஐந்து சதவீதம் இருப்பதாக கூறப்படுகிறது. துணை அதிபர் வேட்பாளரான வான்சின் மனைவி உஷாவின் தந்தை கிரிஸ் சிலுகுரி ஐஐடியில் படித்தவர். அவரது தாயார் லட்சுமி சிலுகுரி கலிபோர்னியா பல்கலைக்கழகத்தில் உயிரியல் வல்லுநராக பணியாற்றுகிறார். வீட்டில் தெலுங்கும் ஆங்கிலமும் பேசுவதாக செய்திகள் குறிப்பிடுகின்றன. அமெரிக்காவுக்கான புதிய இந்திய தூதர் நியமனம். அமெரிக்க ஐக்கிய நாடுகளுக்கான புதிய தூதராக வினய் மோகன் குவாட்ரா நியமிக்கப்பட்டுள்ளார். அமெரிக்காவில் இந்திய தூதராக பணியாற்றி வந்த டரன்ஜித் சாந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஜனவரி மாதம் ஓய்வு பெற்றதிலிருந்து இந்த பதவி காலியாக இருந்து வந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டாம் ஆண்டு பேட்ச் ஐஎஃப்எஸ் அதிகாரியான குவாட்ரா இந்திய வெளியுறவு செயலராக பணியாற்றி வந்தார். முன்பு சீனா, அமெரிக்கா, ரஷ்யா, தென்னாப்பிரிக்க நாடுகளில் உள்ள இந்திய தூதரகங்களில் பல்வேறு பொறுப்புகளை வகித்துள்ள குவாட்ரா சார்க் அமைப்பிலும் பணியாற்றியுள்ளார். ஆப்கானிஸ்தானில் இந்திய மேம்பாட்டு பணிகளில் பங்கேற்றுள்ள இவர் இந்திய பிரதமர் அலுவலகத்திலும் முக்கிய பொறுப்புகளை வகித்துள்ளார். பிரான்சுக்கான இந்திய தூதராகவும் பணியாற்றியுள்ளார். குவாட்ரா விரைவில் அமெரிக்காவுக்கான இந்திய தூதர் பணிகளை தொடங்க இருப்பதாக செய்திகள் தெரிவிக்கின்றன. இதுபோன்ற விரிவான செய்தி தொகுப்புகளை தவறவிடாதிருக்க Tamil Boomer சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நீங்கள் நினைப்பதை நாங்கள் பேசுகிறோம். Tamil Boomer சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.